கோவை கவுண்டர் மில்ஸ் வி.சி.எஸ்.எம்.பள்ளியில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழா உழவு தொழில் செய்யும் விவசாயிகளை கௌரவப்படுத்தும் வகையில் அறுவடை திருநாளாம் பொங்கல் பண்டிகையை மாணவர்கள் இணைந்து கொண்டாடி உற்சாகம். கோவை கவுண்டர் மில் பகுதியில் உள்ள வி.சி.எஸ்.எம்.பள்ளியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் தமிழர் பாரம்பரிய முறைப்படி பாவாடை, தாவணி அணிந்து மாணவிகளும், வேட்டி, சட்டை அணிந்து மாணவர்களும் பொங்கல் பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடினர். தமிழர்களின் விவசாயம் வீரத்தை போற்றும் வகையில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை தமிழகம் முழுவதும் களை கட்டி வருகிறது. இந்நிலையில் கோவை கவுண்டர் மில் பகுதியில் உள்ள வி.சி.எஸ்.எம்.பள்ளியில் ஜாதி, மத பேதமின்றி அனைவரும் இணைந்து கொண்டாடும் சமத்துவ பொங்கல் விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளியின் தாளாளர் மற்றும் முதல்வர் ஹெரால்ட் ஷாம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் டியூகாஸ் முன்னாள் தலைவர் நாகராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பள்ளி வளாகத்தில் பாரம்பரிய முறைப்படி மண்பானையில் அரிசி, வெல்லமிட்டு மஞ்சள் கொத்துகள் கட்டி பொங்கலிடப்பட்டது. விழாவில் தமிழர் பாரம்பரிய முறைப்படி பாவாடை, தாவணி அணிந்த மாணவிகளும், வேட்டி, சட்டை அணிந்த மாணவர்களும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பொங்கலோ பொங்கல் என உற்சாகமாக முழக்கமிட்டனர். விழாவில் சிறப்பம்சமாக ஆசிரியர்களும் மாணவர்களும் இணைந்து பொங்கல் பண்டிகையை கொண்டாடினர். நிகழ்ச்சியில் பொய்க்கால் குதிரை, மயிலாட்டம், ஒயிலாட்டம் போன்ற கிராமிய கலை நிகழ்ச்சிகளுடன் சிலம்பம் முறியடித்தல் போன்ற தமிழர் வீர விளையாட்டுகளும் இடம்பெற்றன. நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கு பல்வேறு விதமான போட்டிகளும் நடைபெற்றது.
வந்திருக்கிறதுக்காக ரொம்ப மகிழ. நிறைய லேண்டு, ரொம்ப நிறைய விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறதுக்காக அது எனக்கு அறி எனக்கு நல்லா தெரியும். இந்த நல்ல அறுவடை நல்ல சொல்வார்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள். குழந்தைகள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளில் இந்த ஸ்கூலானது ஒரு நானூறு குழந்தைகள் சாம் சார் வராதுக்கு முன்னால் ஒரு அஹ், இருப்பதாக சாம் சார் அவர்கள் சொன்னார்கள். வாழ்த்துக்கள். இன்னும் இரநூ- ரெண்டாயிரத்தி தாண்ட.
பொங்கல் நமது கிரீன்ஃபீல்டினுடைய சமத்துவ பொங்கல் மிக அருமையாக பொங்கிவிட்டது. மாணவர்கள் சார்பாக பொங்கலோ பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். பேர் கொடுத்தவங்கள சைக்கிள் ரெடியாக வச்சிருந்துக்கோங்க. நீங்கள் கேம் ஸ்டார்ட் பண்ணுறப்போ அதெல்லாம் கொண்டு வந்துடணுங்க. லெமன் இந்த ஸ்பூன், இந்த கோல போட்டி, பொங்கல் எல்லாமே ரெடியாக இருக்கு. மேக்ஸிமம் ஒரு ஒன் ஹவர். எல்லாம்.
அந்த லைனுக்கு முன்னாடியே நின்று ஆடிக்கோங்க உங்களோட சர்க்கிள்.
இன்பமுற கவரச் செய்யுதம்மா.
மாடப்புறா கண்ட மயிலினங்கள் ரத்தினம் மயிலினங்கள் காட்டை விட்டு வந்து இறங்குதம்மா.